ஹே கைஸ், நான் உங்கள் எஸ்ஐ கணேஷ். SSC CPO 2024 ஒரு மிஸ்ட்ரி. ஏன்னா ஜாயின் பண்ணவங்கள கூட திருப்பி அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன். எஸ், நான் இப்போது கரண்ட்லி GC CRPF பூனேல இருக்கிறேன். ஸோ நான் எதுக்கு இருக்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கான காரணமுமே இதுதான். நான் கரண்ட்லி ஒரு ட்ரைனிங் அண்டர்கோ பண்ணிகிட்டு இருக்கேன், பாம் டிடெக்ஷன் அண்ட் டிஸ்போசலுக்காக. ஸோ அதனால் என்னால் ப்ராப்பராக வீடியோ போட முடியல. பட் இங்கே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா SSC CPO 24ல் ரிசல்ட் வந்து செலக்ட் ஆகி CRPF கிடச்சவங்க ஜாயின் பண்ணாங்க. 10 டேஸாக அவங்க ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க ஒரு ஒரு ஆளாக. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்புகிறாங்க. அவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு 2-3 நாளாகவே இது வந்து போயிட்டு இருக்குது. GC அஜ்மீரில் ஃபஸ்ட்டு திருப்பி அனுப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 100 120 பேர் ரிப்போர்ட் பண்ணவங்கள திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. நான் இப்போ இருக்கிற இடத்துல வந்து இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் ஃபார் ஜாயினிங். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரில் அனுப்பியிருப்பாங்கல்ல, நீங்கள் 23 நவம்பருக்குள்ளே ஜாயின் பண்ணி ஆகணுங்கிறது டேட்டு தான் இன்றைக்கி. பட் அதுக்கு முன்னாடியே அவங்கள அனுப்பிட்டாங்க. இங்கே ஜாயின் பண்ணவங்களை எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர். ஒரு கஷ்டமான விஷயம், அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நாங்கள் சாப்பிட்ற மெஸ்ஸில் தான் அவங்களுமே சாப்பிட்றாங்க, எஸ்ஓஸ் மெஸ்ஸில். ஸோ அவங்க கூட அப்படி இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா எனக்கு ரொம்பவே வருத்தமாச்சு. அதனால தான் இந்த வீடியோ போட்டே ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் உங்களுக்கு போடுறேன். நம்ம தமிழ்நாட்டில் இருந்துமே நிறைய பேர் இன்னும் கிளாரிட்டி இல்லாமல் இருப்பீங்க, ஏன் இது நடக்குது, ஏன் எதனால நடக்குது அப்படிங்கிறதுனால. இது பியூர்லி வந்து CRPF தரப்புலையோ இல்லை எந்த CAPF தரப்புலையோ இல்லை, இது பியூர்லி வந்து SSC மேலே தான் எல்லாருமே ப்ளேம் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிகிட்டே இருந்திருக்கேன் உங்கள்கிட்ட, SSCயோட ட்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துருக்குது, அது போக SSCயில் இப்போ எவ்வளோ ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்ருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து ரொம்பவே SSC ஸ்கேம்ஸை பற்றி ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்ருக்கு. ஈவன் இப்போ இனிமே செலக்ட் பண்ண போகிற, இனிமேல் நடத்துகிற கண்டக்ட் பண்ணுற எக்ஸாமில் கூட நீங்கள் எக்ஸாம் சிட்டி செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு டேட்ஸ் ஸ்பெசிஃபிக் டேட் செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஷிஃப்ட் செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து SSCயோட கிரெடிபிலிட்டி வந்து இன்னுமே குறைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் பைசா கொடுத்து வர்றவங்களா இருக்கட்டும், இது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி SSC candidates இப்போது CGL try பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட நான் பேசிகிட்டு இருக்கும்போது SSC இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி. ஸோ அதுக்கான ஒரு ரிசல்ட்டாக தான் இது. ஏன்னா ஜாயின் பண்ணி ஒருத்தங்க இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. வீட்டிலேருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி நான் ஜாயின் பண்ண போகிறேன், எஸ்ஐ ஆக போகிறேன், எஸ்ஐ ஆகிட்டேன், நான் ஜாயின் பண்ணுறேன் ஃபோர்ஸில் அப்படின்ட்டு ஒரு ஃபோர்ஸ் லைஃப்குள்ளே வந்து இங்கேருந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக நான் பார்க்குறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கும் அவங்களுக்கு. பட் அவங்கள இன்றைக்கி சடனாக திருப்பி அனுப்புறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. DAG தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வந்து எங்கள் ஃபோர்ஸு தரப்புலேருந்து நாங்கள் உங்களை திருப்பி அனுப்பலை, நீங்கள் இங்கே இருந்தாலுமே வேஸ்ட்டு தான், எங்களுக்கு ப்ராப்பரான இன்டிமேஷன் டோசியர் வராத வரைக்கும் எங்களால் உங்களுக்கு சேலரியுமே கொடுக்க முடியாது. ஈவன் நீங்கள் சாப்பிட்ற பைசா கூட ஆப்வியஸ்லி இப்போ நாங்கள் சாப்பிட்றதுமே, நாங்கள் ஒர்க்கிங் பர்சனலாக இருந்தாலும் சரி யாருனாலும் சரி பே பண்ணி தான் நாங்கள் ரேஷன் பண்ணி உங்களுக்கு கிடைக்கும் சேலரியில், அதை பே பண்ணி தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. பட் நீங்கள் அவங்களோட கண்டிஷன்ஸை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு சேலரியுமே வராது, எதுவுமே வராது. பட் அவங்க இங்கே ஐடியலாக இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்க ஈவன் 200 ருபீஸ் அவங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி டெய்லி அவங்களோட எக்ஸ்பென்ஸ் மீட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் அவங்களெல்லாம் திருப்பி அனுப்புகிறாங்க.
லிஸ்ட்டாக இப்போ.
கரண்ட்லி நான் இப்போது ஆக்டிவாக இல்லை. மேபி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க, நான் அதுக்கான ரிப்ளை பண்ணுறதுக்கான டைமுமே கிடைக்கல. நீங்கள் யாராவது எஸ்எஸ்சி சிபிஓவில் கிளியர் பண்ணி சிஆர்பிஎஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஃபோர்ஸுமே, நான் சிஆர்பிஎஃப்க்கு மட்டும் சொல்ல, எல்லா ஃபோர்ஸுக்குமே இதுதான் நிலமை. என்ன சிஆர்பிஎஃப்க்கு முன்னாடியே என்னென்னா, ஏன்னா இங்கே ஜிசியில் வந்து ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க ட்ரைனிங் சென்டருக்கு டைரக்ட் பண்ணுவாங்க. பட் மற்ற ஃபோர்ஸ்லலாம் டைரக்ட்லி ட்ரைனிங் சென்டர் தான் ரிப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சிபிஓவில் செலக்ட் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி கொஞ்ச நாள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 to 15 டேஸில் இதுக்கான ரிசல்ட்ஸ் ப்ராப்பரான வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ளீஸ் காமாக வெயிட் பண்ணுங்கள். வேறு எக்ஸாம்ஸ் எதாவது ப்ரிப்பேர் பண்ணாலும் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருங்க. உங்கள் ஹோப்பை விடாதீங்க. ஒரு வேளை என்ன இப்படி எஸ்எஸ்சி ஆகிட்டு, ஏன்னா இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த கான்ஸ்டபுளாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அவங்க ரிசைன் பண்ணிட்டு கூட ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட மென்டாலிட்டி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரிசைன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணி இங்கேருந்து திருப்பி அனுப்பும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது புரிஞ்சிக்க முடியுது உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும். நீங்களுமே எஸ்எஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் ஒன்றும் பயப்படாதீங்க. எஸ்எஸ்சியில் இது மாதிரி நடந்துகிட்ருக்கு. மேபி இனி வர அமெண்ட்மெண்ட்ஸு நம்ம கேண்டிடேட்ஸ்க்கு ஃபுல்லாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற அமெண்ட்மெண்ட்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். Stay tuned for next video. Until then, bye.